பொழுது அதை கேட்கின்ற நீங்கள் அந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் செய்திகளை உள்வாங்குகின்ற பொழுது நீங்கள் அதற்கான பதிலை திருப்பி சொன்னால் தான் எங்களுக்கு புரியும். செய்திகள் 10 செய்திகள் நான் பேசினால் உங்களுக்கு 8 செய்திகள் தெரிந்த செய்திகளாக இருக்கலாம். ஆனால் இறுதியாக சொல்லக்கூடிய அந்த 2 செய்திகள் உங்களுக்கு பயன்படும். அதற்காகவாவது நீங்கள் செவி கொடுத்து இங்கே இருக்க வேண்டும்.
சீரோடும் சிறப்போடும் எழுச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்கிற சாதனை விளக்க கூட்டத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிற பகுதி கழகத்தின் ஆற்றல் மிகுந்த செயல்பவர், அரை நூற்றாண்டு காலமாக அந்த இயக்கத்திலே கட்டிய வேட்டியும் கருப்பு சிவப்பு வண்ணத்தையும் எண்ணத்தையும் மாற்றாதவர், கலைஞரையும் துதிக்கிறவர், மாண்புமிகு அமைச்சர் பெருமகன் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் பாசத்தை முழுவதுமாக பெற்றிருக்கிற பகுதி கழகத்தின் செயலாளர், 10 நிமிடம் பழகினாலும் 10 ஆண்டுகள் பழகியது போல் பாசத்தை பண்பாட்டை வெளிப்படுத்துகிற கழகம் கண்டெடுத்திருக்கிற கருப்பு வைரம் எங்கள் வணக்கத்துக்குரிய ஆறுயிர் முரளி அவர்களே. நல்லா கை தட்டுறீங்க, உண்மையிலே நல்லா ஸ்கோர் பண்ணலாம். கை தட்டினா இதய நோய் வராதான் கலிபோர்னியா யூனிவர்சிட்டியில கண்டுபிடிச்சிருக்காங்க. 2 வென்ட்ரிக்கிள் 2 ஆரிக்கிள் இருக்கு. நம்ம அதாவது அந்த தசை நார்கள்லாம் உறுதியா இருக்குமா, ஆஞ்சியோ பண்ண தேவையில்லை, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ண தேவையில்லை. நல்லா தாராளமா கை தட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பா அந்த அக்கா கலாக்கா வந்து இவன் தட்டினா நம்ம தட்டணுமா? கேட்டு கேட்டு வாங்குவேன். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற வணக்கத்துக்குரிய மாவட்ட பொருளாளர் பெரும் மரியாதைக்குரிய ஆறு அண்ணன், மாண்புமிகு அமைச்சர் பெருமகன், ஆன்மீக திராவிடர் என்று போற்றப்படுகிற எங்கள் அண்ணன் PK Sekar Babu அவருடைய நிழலாக இருந்து வருகிற, அவர் கால் பதித்த தடத்தில் தானும் கால் பதித்து 42 ஆண்டு காலமாக அவரோடே இருந்து வருகிற, கால் சட்டை போட்ட காலத்திலிருந்து அவரோடு பயணித்து வருகிற எங்கள் அண்ணன் சென்னை மாநகராட்சியுடைய 200 வார்டுக்கு நிலைக்குழு உறுப்பினர் ஆசாத் அவர்களே, மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர், எங்கள் மண்ணில் பிறந்து சென்னையிலே களமாடி கொண்டிருக்கிற எங்கள் வணக்கத்துக்குரிய ஆர்வலர் GM தேவர் அவர்களே, பெரும் மரியாதைக்குரிய கிழக்கு பகுதி கழகத்தின் செயலாளர், ஒரு செகண்ட்ல அப்படி போயிட்டு வந்தார். ஒரு இடத்துக்கு சொன்னாரு, ஆளுமையா திமுக ஆளுமை, அண்ணன் ராஜசேகர் அவர்களே, மிக சிறப்பாக உரையாற்றியது மட்டுமில்லாமல் நிகழ்ச்சியை அழகாக மாஸ்டர் செரிமனி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவது ஆங்கர்னு சொல்லுவோம். அந்த பாடெல்லாம் வரும் பாருங்க, ஜீ தமிழ். அந்த அபராஜ் அண்ணனை பார்த்த உடனே கட்சிக்காரனே ஒரு கட்சிக்காரன் நினைச்சேன். ஆடாடாடாடாடா, 3 சுத்து சுத்திக்கிற வேட்டி லூஸ் ஆச்சு, தொட்டு தொட்டு பார்த்துக்கிறேன். எவ்வளவு அற்புதமா பேசுற அபராஜ். வட்டக்கழக துணை செயலர் எத்தனைக்கும் பகுதி கழக துணை செயலர். ஐயோ கலைச்செல்வி இவர்களே, நன்றி உரை ஆற்றிருக்கிற உடல் தளர்ந்தாலும் நடை தளர்ந்தாலும் உள்ளம் தள்ளாமல் இயக்கத்திற்காக மருத்துவமனையிலிருந்து நீண்ட நாட்கள் பிறகு நேரடியாக மேடைக்கு வந்திருக்கிற எங்கள் அண்ணன் வட்டக்கழக செயலர் அண்ணாதுரை அவர்களே, சவுகார்பேட்டை மாமன்ற உறுப்பினர், பிரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி இருக்கார் ஐயா ராஜேஷ். நான் கூட வெள்ளையா இருந்தேன், எங்க அண்ணன் ஆசாத்து மாதிரி இடி விழுந்து கொஞ்சம் மங்கி போயிடுச்சு. ராஜேஷ் அவர்களே, பகுதி கழக செயலாளருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தேசிய தலைவர் நட்டாஜி போல் என்னை வழிநடத்தி அறைக்கு அழைத்து சென்று எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து மேடைக்கு அழைத்து வந்த வட்ட கழகத்துடைய தகவல் தொழில்நுட்ப பணியில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற அன்பு தம்பி சண்முகம் அவர்களே.